அத்தியாயம் பதினொன்று. தனிமையில் வெளிப்பட்ட காதல். விரல்வேல் சென்று ஒரு முகூர்த்த பொழுதிற்கு மேலும் கடந்து கொண்டிருந்ததால் வானவல்லியின் நற்றாய் அவள் இன்னும் வீடு திரும்பாததை எண்ணி துயரப்பட்டுக் கொண்டிருந்தாள். விரல்வேல் அங்கு சென்றுள்ளதால் அவர்களுக்கு எந்தவித துயரமும் ஏற்படாது என்று அவள் திடமாக நம்பினாள். இருப்பினும் ஒவ்வொரு நாழிகையும் அவளுக்கு ஒரு பொழுதாகவே மெதுவாக நீண்டு கொண்டிருந்தது. வீட்டுத் திண்ணையில் சாய்ந்து வீதியையே நோக்கி மகள் வருவாள் என்று எதிர்பார்த்து அமர்ந்திருந்தவள் அப்படியே கண்ணயர்ந்து உறங்கிவிட்டாள். எவ்வளவு நேரம் அப்படி உறங்கி இருப்பார் என்று தெரியாது. திடீரென அவரை யாரோ உறக்கத்தில் இருந்து எழுப்பியதை உணர்ந்தவர் தன் முன்னால் வானவல்லி நின்று கொண்டு தன்னை எழுப்புவதை பார்த்தார். வானவல்லி தனது தாயாரிடம்
என்னம்மா, எனக்காக காத்திருந்து இப்படி வாசலிலேயே உறங்கிவிட்டீரா?
என்று வினவியபடியே பரிவோடு வீட்டிற்குள் அழைத்து சென்றாள். வானவல்லியின் தாயார் தன் மகளுக்கு தயாராயிருந்த இரவு உணவுகளை பரிமாறியபடியே அவளது பயணத்தைப் பற்றியும் அதன் அலுவல்களைப் பற்றியும் விசாரிக்கலானாள்.
வனத்தில் தங்களுக்கு எந்தவித துன்பமும் நேர்ந்துவிடவில்லையே. நான் உனது இரவு பயணத்தை எண்ணியே கவலைப்பட்டுக் கொண்டிருந்தேன் மகளே. இப்போதுதான் எனக்கு நிம்மதியாக உள்ளது. நீங்கள் மாலை வேளையிலேயே வீட்டிற்கு வந்துவிடுவதாய் செய்தி அனுப்பியும் நீங்கள் இருவரும் பரிதி மேற்கு திசையில் மறைந்தும் வீடு திரும்பாமல் இருந்தது பெரும் கவலையை அளித்தது. உன்னை கண்டபின்தான் எனக்கு பெரும் நிம்மதி மகளே. நீ பயண களைப்பில் மிகுந்திருப்பாய். உணவு உண்டபின் மாளிகையில் உள்ள உனது அறைக்குச் சென்று நிம்மதியாக உறங்கு. உனது படுக்கையையும் தயாராக வைத்துள்ளேன். நீ சென்றதும் உறங்கலாம். அனைத்தும் தயாராக உள்ளது
என்றார். வானவல்லியின் தாயார் பேசியதனைத்தையும்
ம் ம் ம்
என்று உம்கொட்டிக் கொண்டும் தலையசைத்துக் கொண்டும் கேட்டுக்கொண்டிருந்தாள் வானவல்லி. மகளின் மௌனத்தை கலைக்கும் விதமாக அவளின் தாயார்,
மகளே வானவல்லி, சம்பாபதி வனத்தினுள் தங்களுக்கு எந்தவித இடையூறும் ஏற்படவில்லைதானே? பயணத்தின் எதிரில் விரல்வேல் தம்பியை சந்தித்தீர்களா?
என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு வானவல்லி,
வனத்தில் பெரும் ஆபத்து நேர்ந்ததம்மா. அவற்றைப் பற்றி விடிந்ததும் நாம் பேசிக்கொள்வோம். தாங்கள் இப்போது சென்று உறங்குங்கள். ஏற்கனவே தாங்கள் எனக்காக காத்திருந்த சோர்வு தங்கள் கண்களில் தெரிகிறது.
என்று கூறிவிட்டு அவளது தாயாரின் கேள்விகளுக்கு முறையாக எந்த பதிலும் அளிக்காமல் அவளது அறைக்கு செல்லும் மாடிப்படிக்கட்டில் ஏறினாள் வானவல்லி.
தான் கேட்ட எந்த கேள்விகளுக்கும் பதிலளிக்காமல் வானவல்லி நழுவிச் செல்வதை உணர்ந்த வானவல்லியின் தாயார் அவளின் கையை பற்றி நிறுத்தி
நான் கேட்டதற்கு நீ இன்னும் பதில் கூறவில்லையே வானவல்லி
என்று வார்த்தைகளில் சிறிது கடினத்தை கூட்டினார்.
வனப்பயணத்தின் போது காலனின் கள்வர் குழுவிடம் சிக்கிக் கொண்டோம் அம்மா. நமது சில வீரர்கள் அவர்களை எதிர்த்து மாய்ந்தும் போனார்கள். அங்கிருந்து எந்தவித துன்பமும் நேராமல் வந்து சேர்ந்தது குச்சரை குடிகை சம்பாபதி அம்மனின் அருள்தானம்மா. இதை கேட்டால் தாங்கள் பதறிவிடுவீர்கள் என்றுதான் காலையில் பேசிக்கொள்ளலாம் என்றேன்
என்று மறுமொழி அளித்தாள் வானவல்லி. மகளுக்கு வந்த துயர் விலகியதை அறிந்த வானவல்லியின் தாயார் அகமகிழ்ந்து
உம் நீங்கள் இருவரும் தப்பித்து வந்ததே நாம் என்றோ செய்த புண்ணியம்தான்
என்று வானவல்லியை தழுவி உச்சி முகர்ந்தாள். மேலும்
ஆ வானவல்லி, எதிரில் விரல்வேல் தம்பியை சந்தித்தாயா
என்று பெரும் எதிர்பார்ப்போடு கேள்வி எழுப்பினார் வானவல்லியின் தாயார்.
ஏனம்மா இந்த ஒரு கேள்வியை மட்டும் நீங்கள் விடாபிடியாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? என்னை விடுங்கள் அம்மா, நான் உறங்க வேண்டும்
என்று பொய்யாக கோபம் காட்டினாள் வானவல்லி.
நில் மகளே, பொழுது சாய்ந்து இரண்டு சாமம் கடந்த பின் இந்த வழியாக காவலுக்குச் சென்ற தம்பி விரல்வேல் நான் உனக்காக காத்து கொண்டிருந்ததைக் கண்டு என்னிடம் விசாரித்தார். நான் நீயும் பத்திரையும் வீடு திரும்பாதது பற்றி கூறினேன். விரல்வேல் உங்களை நோக்கி எதிரில் வந்திருப்பான். அவன் உங்களை எதிரில் சந்திக்கவில்லை எனில் உங்களைத் தேடி வனம் முழுக்க தம்பி அலைந்து கொண்டிருப்பான். ஆதலால்தான் விரல்வேலை சந்தித்தாயா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன்
என்றார். காலனிடம் அகப்பட்ட முழு விவரங்களையும் கூறி
விரல்வேல்தான் அவர்களிடமிருந்து எங்களை மீட்டார். காவல் தலைவர் மட்டும் அங்கு சரியான நேரத்திற்கு வந்திராவிட்டால் எங்களின் நிலை படுமோசமாக இருக்கும் அம்மா.
என்றாள் வானவல்லி. என படபடவென பதிலளித்துவிட்டு தனது அறையை நோக்கி விறுவிறுவென அவளது தாயாரின் மறுமொழியை கூட எதிர்பார்க்காமல் சென்றுவிட்டாள் வானவல்லி. வானவல்லிக்கும் அவளது தாயாருக்கும் இடையில் நடந்த உரையாடல்கள் அனைத்தையும் கேட்டபடியே பக்கத்து அறையில் உறங்குவதாக நினைத்து கொண்டிருந்த வானவல்லியின் தந்தையார் உறங்குவது போல அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். அக்கணம் அவர் வானவல்லியை எண்ணி பெருமைப்படாமல் இருக்க இயலவில்லை. புகாரில் அக்காலத்தில் யாருக்கும் தெரியாமல் காதலர்கள் காந்தர்வ திருமணம் செய்து கொள்வதும், வீட்டில் காதலை ஏற்காத பட்சத்தில் உடன்போக்கு சென்றுவிடும் பெண்களுக்கிடையில் தந்தையின் சொல்லிற்கு பெரிதும் மதிப்பளிக்கும் தன் மகளை எண்ணி அவர் பெருமையாக கர்வம் கொள்ளவே செய்தார். ஆனால் அவளது மனதில் உள்ள ஆசையினை அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆதலால் அவளது மனப்போராட்டத்தையும் அவர் அறிந்திருக்கவில்லை.
படிக்கட்டின் வழியாக தனது அறைக்குள் வந்த வானவல்லி அறையின் மாடத்தில் அடுக்கி வைத்திருந்த அவளது ஆடைகளுக்கிடையில் யாவருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்திருந்த தாழை மடலை அந்த தாழை மடலினும் மென்மையான அவளது கைகளால் மெல்ல எடுத்து விளக்கிற்கருகில் வைத்தாள். அழுத்தினால் நொறுங்கிவிடும் அளவிற்கு காய்ந்து போயிருந்தது அந்த ஒற்றை தாழை மடல். அந்த தாழை மடல் காய்ந்து போயிருந்தாலும் அதிலிருந்து வெளிப்பட்ட மணம் அந்த அறை முழுவதும் நறுமணத்தை பரப்பியது. அதில் எழுதியிருந்த எழுத்துக்கள் அந்த மங்கலான இரவு விளக்கு வெளிச்சத்திலும் பளிச்சென்று காட்சியளித்தது வானவல்லிக்கு. அதில் எழுதியிருந்த வார்த்தைகளை அவன் மெல்ல வாய்விட்டு வாசிக்கவே செய்தான். அதனை அவள் வாசிக்கையில் அவளது உடலின் அனைத்து பாகங்களிலும் புது இரத்தம் வேகமாக பாய்வதை உணர்ந்தாள். வாசித்த அவளது குரல் அவளது காதுகளை அடைந்த வேளையில் அவளது உடலிலும் உயிரிலும் பெருமகிழ்ச்சி, பெரும் உணர்வு ஊற்றெடுப்பதை அவளால் கட்டுப்படுத்த இயலவில்லை. மலர்களில் பலவிதங்கள் உள்ளன. நிறம், அழகு, நறுமணம், வடிவம் என ஒவ்வொரு மலருக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு உண்டு. அவை ஒவ்வொரு மலருக்கும் வேறுபட்டு கொண்டே இருக்கும். சில மலர்கள் பார்க்கும் மாத்திரத்திலேயே அவற்றின் வண்ணத்தாலும் அழகாலும் பார்வையை கவர்ந்துவிடும். சில மலர்களின் மணம் தூர இருந்தாலும் மணத்தை கவர்ந்து இழுக்கும். இப்படி மணம், நிறம் என ஒவ்வொரு மலரும் ஒவ்வொரு விதத்தில் சிறப்புற்று மாறுபட்டு காணப்படுகிறது. சில மலர்கள் பூத்த அன்றே உதிர்ந்தும் விடுகின்றன. சில மலர்கள் பூத்தும் பல நாட்கள் உதிராமல் அழகு சேர்த்து கொண்டிருக்கும். பூக்கும் விதத்தில் வாடாவள்ளி எனப்படும் குறிஞ்சி மலர் குறிஞ்சி நிலத்தில் மட்டுமே பூக்கும் தன்மை கொண்டது. அது பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும். அது மலர்ந்ததிலிருந்து ஆறு திங்களுக்கு வாடாது. பளிச்சென்று அழகினையும் மணத்தையும் பரப்பிக் கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட விசித்திர மலர்களுக்கிடையில் காலை புலர்ந்ததும் பிரதியைக் கண்டு மலரும் செந்தாமரையும், பரிதி மறைந்து இரவில் தோன்றும் நிலவைக் கண்டதும் மலரும் அல்லியும், மாலை பொழுதில் மேற்கு வானில் சிவந்து காணப்படும் செம்பருதி, கீழே வானில் உதித்திருக்கும் பிறை நிலாவெனப் பரிதி நிலவு என இரண்டையும் கண்டு மாலை பொழுதில் மலர்வது குமுதப்பூ. இப்படி வாடாவள்ளி, செந்தாமரை, அல்லி, குமுதப்பூ என ஒவ்வொரு மலருக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு காணப்பட்டாலும் இந்த மலர்கள் எதற்கும் இல்லாத அரும்பெரும் தனிச்சிறப்பு தாழம்பூவிற்கு உண்டு. ஆனால் தாழம்பூ மட்டும் கார்காலத்தில் சூழும் கருமையான கார்மேகத்தில் தோன்றும் தூய்மையான மின்னலை கண்டு மலரும் வெண்டால் எனப்படும் தாழையின் அடிப்பகுதி, அதன் மடல் என அனைத்தும் தூய்மையான மின்னலைக் கண்டு மலர்வதாலோ என்னமோ தாழை மலர் காய்ந்து சருகியாகியிருந்தாலும் அதிலிருந்து மணம் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும்.
தலைமுழுக்க தொடுத்த மல்லிகை வைத்த போதும் வீசாத மணம் தாழை மலரின் ஒரே ஒரு மடலை கிள்ளி வைத்தால் போதும், அது காய்ந்து சருகாகினாலும் அது தலையில் உள்ளவரை நறுமணத்தை வீசிக்கொண்டே இருக்கும். இப்படி எந்த மலருக்கும் இல்லாத தனிச்சிறப்பையும் தனித்தன்மையும் கொண்டது தாழை மலர். வல்லி என்றால் அழகு தமிழில் கொடி என்று பொருள். வல்லி கொடி. வானவல்லி என்றால் கரிய கார் மேகங்களுக்கிடையில் தோன்றும் பரிசுத்தமான அப்பழுக்கற்ற தூய்மையான கொடி மின்னல் என்று பொருள். வானவல்லி என்றால் சுருக்கமாக மின்னல் கொடி அல்லது மின்னல் என்று பொருள் கொள்ளலாம். வானில் தோன்றிய தூய மின்னலைக் கண்டு மலர்ந்த தாழையின் மடல் அறையில் வானவல்லியின் கையில் தவழ்ந்து கொண்டிருந்தது. கையில் வைத்திருந்த தாழை மடலில் எழுதியிருந்தவற்றை அறையில் அவளுக்கு மட்டுமே மெல்ல கேட்கும்படியாக வாய்விட்டு திரும்ப திரும்ப வாசித்தாள் வானவல்லி.
விளம்பிடத்தான் எத்தனித்தேன், புலம்பல்களை சித்தரித்தேன். தாழை இது உன் கை தவழ்கையில் செழுமையாய் என் நெஞ்சில் ஆணிவேர் விட்டாயடி.
வீரல்வேல் வானவல்லிக்கு எழுதி கொடுத்த பாடல் அது. புகாரில் சித்திரை பெருவிழாவான இந்திரத் திருவிழா முடிந்த அடுத்த நாளில் அவளது பிறந்த தினத்தின் போது தன் மனதில் உள்ள காதலை வானவல்லிக்கும் அறியச் செய்யும்படி வீரல்வேல் எழுதி கொடுத்த பாடல் தான் இது. மின்னலை கண்டு மலர்ந்த தாழை மடலில் காதல் மடல் எழுதி கொடி மின்னலுக்கே கொடுத்த அவனது திறத்தை எண்ணி அவள் வியக்கவே செய்தாள். பாடலில் செறிந்துள்ள பொருள் வளமும் அவளை வியப்படைய செய்தது. தமிழகத்தின் பெரும் வீரனுக்கு இவ்வளவு அழகாக கவி படைக்கவும் இயலுமா என்று வியந்தாள் அவள்.
தாழை இது உன் கை தவழ்கையிலே செழுமையாய் என் நெஞ்சில் ஆணிவேர் விட்டாயடி.
என்ற கவிதை வரிகளை அவள் பெருமை பொங்க காதலுடன் திரும்பத் திரும்ப வாசித்தாள். இந்த தாழை மடல் அவளது கைகளில் தவழ்கையில் அவனது மனதில் மட்டுமல்லாமல் தன் நெஞ்சிலும் அவனது காதல் ஆணிவேர் விட்டு வளர்ந்து விட்டதை அவள் உணரவே செய்தாள். தாழையிலிருந்து வெளிப்பட்ட மணம் அறை முழுவதும் பரவிக்கொண்டிருந்தது போல தாழையின் கவிதையிலிருந்து வெளிப்பட்ட பொருள் அவள் மனம் முழுக்க காதலை பரப்பிக் கொண்டிருந்தது. மடலை மார்பில் நனைத்தபடியே கண்களை மூடி மனம் முழுக்க நிறைந்துள்ள வீரல்வேலை நினைத்து காதலில் மயலுறத் தொடங்கினாள் வானவல்லி. இங்கு வானவல்லி வீரல்வேலை எண்ணியே அமர்ந்திருந்தாள். அங்கு வீரல்வேலும் மனம் முழுக்க நிறைந்துள்ள வானவல்லியை எண்ணியே உறக்கமில்லாமல் வீற்றிருந்தான். இருவரது மனங்களும் ஒன்றிணைந்து மற்றவர் அறியாத வண்ணம் காதலில் திளைத்துக் கொண்டிருந்தன. திடீரென தந்தையின் நினைப்பும் அவரது பிடிவாதமும் தந்தைக்கு வீரர்கள் மேலுள்ள வெறுப்பும் அவளது நினைவிற்கு வர அவள் அக்கணம் கலங்கவே செய்தாள். அவளது மனதில் யாரும் அறியாதபடி வளர்ந்துவிட்ட அவள் மட்டுமே அறிந்த காதலா அல்லது இவளது குடும்பமா என இரண்டும் சேர்ந்து அவளுள் ஒரு மனப்போரை உருவாக்க அவள் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகியது. ஒன்று காதலிக்காமல் இருந்திருக்க வேண்டும், அல்லது காதலித்தால் யாரையும் எதிர்க்கும் மனவலிமையாவது இருந்திருக்க வேண்டும். இப்படி ஏதும் இயலாத பேதை பெண்ணாக மட்டும் இருக்கவே கூடாது என அவள் மனம் கலங்கி அவள் கண்களில் இருந்து வெளிப்பட்ட கண்ணீர் துளிகள் கன்னம் கடந்து அவளது மார்பில் அணைத்திருந்த தாழை மடலின் மீது சொட்டு சொட்டாக விழுந்து நனைக்கத் தொடங்கியது.